மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலின் கீழ் மிக சிறப்பாக மாநிலந்தோறும் நடந்து வருகிற புத்தக திருவிழாவினுடைய ஒரு பகுதியாக இங்கு திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் இந்த புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்து இந்த விழாவினை துவக்கி வைத்து விழா பேருரை ஆற்ற இருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பானதொரு உரையாற்றி அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கிற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும், இங்கு பங்கெடுத்திருக்கிற அனைத்து உயர் அலுவலர்களுக்கும், எழுத்தாளர் பெருமக்களுக்கும், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், வாசகர்களுக்கும், பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு சிறந்த வாசிப்பாளர். நாமெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிற போது வாசிப்போம், அவர் வாய்ப்பை ஏற்படுத்தி வாசிப்பவர். ஏனென்றால் இப்போது கூட அவர் சொல்ல நான் கேட்டேன், பயணத்தின் போதெல்லாம் வாசிப்பேன் என்பதெல்லாம் அவ்வளவு எளிதல்ல. அவ்வளவு பணிச்சூழலுக்கு மத்தியில், மன இறுக்கத்துக்கு மத்தியில், நிர்வாக இறுக்கத்துக்கு மத்தியில். ஆக சிறந்த வாசிப்பாளர், அதை தவிர ஆகச் சிறந்த படைப்பாளி, ஆகச் சிறந்த நிர்வாக ஆளுமை கொண்ட ஒரு பன்முக ஆளுமை கொண்ட மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் இந்த புத்தக திருவிழா துவக்கி வைக்கப்பட்டிருப்பது இந்த புத்தக திருவிழா அதன் மூலம் பெருமை கொள்கிறது. பொதுவாக புத்தகத்திற்கும் அணுகுண்டிற்கும் ஒரு வித்தியாசம் சொல்லுவார்கள். அநேகமா ஜே கே என்று நினைக்கிறேன். பவா இருப்பதால் எனக்கு சரியாக சொல்ல சொல் சொல்லவில்லை என்றால் அதற்கு குற்றத்திற்கு உள்ளாக வேண்டும். புத்தகத்திற்கும் அணுகுண்டிற்கும் ஒரு வித்தியாசம் இருப்பது இருக்கும் என்பார்கள். அணுகுண்டு ஒரு முறை வெடிக்கும், புத்தகம் திறக்கிற போதெல்லாம் வெடிக்கும் என்பார்கள். அத்தகைய புத்தகங்கள் உலக வரலாற்றில் உலக வரலாற்றில் சமுதாய புரட்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறது, அரசியல் மாற்றங்களுக்கு வித்திட்டு இருக்கிறது, தனிமனித புரட்சிக்கு வித்திட்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த உலகையே இரு கூறாக்கிய, அரசியல் தளத்தில் இரு கூறாக்கிய புத்தகங்கள் மார்க்ஸ் எழுதிய புத்தகங்கள், அரசியல் தளத்திலே இரு கூறாக்கிய புத்தகங்கள். பிரெஞ்சு புரட்சியினுடைய புரட்சிக்கு காரணமானது வால்டேர் எழுதிய புத்தகங்கள்.
அதுபோல நம்முடைய தனி மனித வாழ்விலே நிறைய புத்தகங்கள் அவரவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. அத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்துகிற புத்தகங்களை தொடர்ந்து வாசிக்க வேண்டும். புத்தகங்கள் வாசிக்கிற போது மனம் இளகும், மனம் விரிவடையும், சக மனிதனை நேசிக்க செய்யும். இப்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவருடைய வாசிப்பு திறனை பற்றி கேள்விப்பட்ட போதெல்லாம் நான் உணர்ந்து கொள்வது இதுதான். அதனால் தான் இந்த மாவட்ட நிர்வாகத்தின் மீது, நிர்வாக மக்களின் மீது மிகப்பெரிய அக்கறையும் ஆர்வமும் கொண்டிருப்பது அவர் புத்தகம் வாசிப்பதால் என்று நினைத்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் இந்த புத்தக திருவிழா வாழ்த்துக்கள்.